முதலில் தலைப்புச் செய்தி. மழை விட்டும் வீதியில் வெள்ளம், சிரமப்படும் மக்கள். இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட உசன் விடத்தற்பளை பிரதான வீதி நீண்ட காலமாக குன்றும் குழியுமாக இருப்பதாகவும் மழை காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் போக்குவரத்திற்காக வீதியை பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த வீதி கிளாலி, கெற்பேலி, பாலாவி, விடத்தற்பளை போன்ற பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் பயன்படுத்தும் பிரதான வீதியாகும். கோவில்கள், பாடசாலைகள் உட்பட பல்வேறு தேவைகளுக்கும் நாளாந்தம் சுமார் இரண்டாயிரம் பேர் பயணிக்கும் வீதியாகவும் இது காணப்படுகின்றது. இந்த வீதியால் போக்குவரத்தில் ஈடுபடும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் வீழ்ந்து காயங்களுக்குள்ளாகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வரலாறும் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்குட்பட்ட இந்த வீதியால் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலுள்ள குறித்த வீதியில் தற்போது வெள்ள நீர் தேங்கி நிற்கின்றது. அதேவேளை குன்றும் குழியுமாக காணப்படுவதால் மக்கள் போக்குவரத்திற்காக பெரும் சிரமப்படுகின்றனர். இந்த வீதியை புனரமைத்து தருவதாக அதிகாரிகள் பலமுறை கூறியிருந்த நிலையிலும் இவ்வளவு காலமாக இந்த செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
இந்த ரோட் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து இதே மாதிரி தான் இருக்குது. இது பாடசாலை ரோட், அடுத்தது வந்து சொல்லி சிடிபி பஸ் ஓடுற ரோட். நாங்களும் இதெல்லாம் வியாபாரம் செய்கிற நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இப்படியே தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எங்களோட அமைப்புகளால் இதை சரி செய்தார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இதை செய்து தராமல் போகுமாக இருந்தால் நாங்கள் வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய ஒரு ஆர்டிஎஸ்களாலேயோ எங்களுடைய ஒரு அமைப்புகளால் செய் செய்வோம் கட்டாயம். அடுத்த கட்டம் இதை வந்து எங்களோட அடுத்த அரசாங்கம் இதை நிறைவேற்றி தரும்ன்றதுல எங்களோட ஒரு மக்கள் நம்பிக்கையா இருக்கிறோம்.
இந்த ரோட்டுக்கு இங்கே நான் இவ்வளோ ஒரு இதுவும் செய்யலை. இது சிபிடி ஒரு ரோட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆனால் கிடங்கு பள்ளங்கள் கிடக்கண்டு. அப்போ இதுக்காக ஒன்றும் செய்யல. இங்கேருந்து அங்கே அம்மங்கோலி காண ஒரே இதுதான். நான் நான் பிறந்து வளர்ந்ததுக்கு ஒன்றும் செய்யல. பள்ளிக்கூடத்தடிக்கே இருக்கா போய் பாருங்க, அங்கே எல்லாம் கேவலமாக கிடக்கு. முழங்கால் மேலே தண்ணி. அப்போ பஸ் போடுறது என்னண்டு, ஆட்கள் போடுறது என்னண்டு, சுற்றி வந்தாலும் பெரிய கரைச்சலாக கிடக்கு. தை மாதம் போடுறோன்னு சொன்னாங்கன்னா இதுவரை காலமாச்சு ஒன்றும் செய்யலை.